ஒரு சாமியார் தனது சீடர்களுடன் ஒரு கிராமத்திற்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் அவர்கள் ஒரு வயதானவரை சந்தித்தனர். அவர் மூன்று மண் சட்டிகளை எடுத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். சாமியார் அவரை நோக்கி, இந்த மூன்று மண் சட்டிகளும் ஒன்றோடொன்று எப்படி வேறுபட்டவை என்று கேட்டார். வயோதிபர் சிரித்துவிட்டு பதில் கூறினார். ஒன்று, முதல் மண்சட்டி முழுவதும் மூடப்பட்டு அதற்குள் ஏதும் செல்ல முடியாது. இரண்டாவது மண்சட்டி, அதற்கு மேலே ஒரு துவாரம் இருக்கிறது, ஆனால் கீழே இல்லை. மூன்றாவது மண்சட்டி, அதற்கு மேலே மற்றும் கீழே இரண்டு துவாரங்கள் உள்ளன. சாமியார் தனது சீடர்களை நோக்கி, இந்த மூன்று மண்சட்டிகளும் மனிதர்களைப் போல் உள்ளன என்றார். முதல் மண்சட்டி, இது ஒரு முடிந்த மனம் கொண்ட மனிதனைப் போன்றது. அவன் எதையும் கேட்கவும் புதிய விஷயங்களைத் தெரிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. இரண்டாவது மண்சட்டி, இது ஒரு பகுதியளவு திறந்த மனம் கொண்ட மனிதனைப் போன்றது. அவன் புத்திசாலியான கருத்துக்களை கேட்கிறான், ஆனால் அவற்றை மனதில் வைத்துக் கொள்ள மாட்டான். மூன்றாவது மண்சட்டி, இது உண்மையான ஞானம் பெற்றவரைப் போன்றது. அவன் நல்லவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்கிறான், தீமைகளை வெளியேற்றிவிடுகிறான். சீடர்கள் இதை கவனமாக கேட்டுவிட்டு தங்களது வாழ்க்கையில் மூன்றாவது மண்சட்டியைப் போன்றவராக இருக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மொழிக்குறிப்பு: மனிதன் நல்லவை மட்டும் ஏற்றுக்கொண்டு தீயவை வெளியேற்றக்கூடியவராக இருந்தால் அவர் அறிவு வளர்ந்து செழிக்கும்.